இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் மேல்நாச்சிப்பட்டு பகுதியில் மாடு மேய்க்க சென்ற சிறுவன் நாட்டு வெடிகுண்டை கையில் அடித்து வெடித்து சிதறியதில் காயங்கள் ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த பகுதியில் நாட்டு வெடிகுண்டு எவ்வாறு வந்தது, இது பற்றி காவல்துறை ஏதேனும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள், அது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். செங்கம் அருகே நாட்டு வெடிகுண்டு வெடித்து 10 வயது சிறுவன் படுகாயமடைந்த சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த மேல் நாச்சிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ் 10 வயதுடைய இந்த சிறுவன் அவரது தாயுடன் வனப்பகுதிக்கு கால்நடை மேய்ச்சலுக்காக சென்றபோது காட்டுப்பன்றியை வேட்டையாட மர்ம நபர்கள் வீசி சென்ற நாட்டு வெடிகுண்டு எடுத்து என்னவென்று பார்த்தபோது எதிர்பாராத விதமாக நாட்டு வெடிகுண்டு வெடித்ததில் உதடு காயமடைந்தார். காயமடைந்த சிறுவனை மீட்டு திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அழைக்கப்பட்டு அதன் பின்னர் மேல் சிகிச்சைக்காக பாண்டிச்சேரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் இதுபோன்ற செங்கம் ஒட்டியுள்ள வனப்பகுதியில் தொடர்ந்து மர்ம நபர்கள் நாட்டு வெடிகுண்டு விஷம் கலந்த உணவுகளை வைத்து வனவிலங்குகளை வேட்டையாடுவது தொடர்கதையாகி வருவதாகவும் இதுபோன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடும் நபர்களை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். மோகன்.
நன்றி முருகன். வாணியம்பாடி நகர காவல் நிலைய